ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்போ நம்ம பார்க்க போகிறது அபிராமி அந்தாதியில் வர ஐம்பத்தி எட்டாவது பாடல். இந்த பாடல் மன அமைதி பெற சொல்ல வேண்டிய பாடல். மனசு அமைதியாக இருக்கணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பாடலை சொல்லிவாங்க. இப்போ இந்த பாடலை பார்க்கலாம். அருணாம் புயத்தும் என் சித்தாம்புயத்தும் அமர்ந்திருக்கும் தருணாம்புயமுலை தையல் நல்லால் தகை சேர் நயன கருணாம்புயமும் வதனாம்புயமும் கராம்புயமும் சரணாம்புயமும் அல்லால் கண்டிலேன் ஒரு தஞ்சமுமே. இந்த பாடல் முழுக்க அன்னை அபிராமியை தாமரை மலரிலேயே வைத்து பின்னர் தாமரை மலராகவே பார்த்து அழகு பார்க்கிறார் பட்டர். அன்னை செந்தாமரை மலரிலே வீற்றிருக்கிறாள். அந்த செந்தாமரை மலர் சூரியனை ஒத்தி இருக்கிறது. அதை பார்க்கும்போது சூரியனே ஒரு செந்தாமரை மலராக வந்தது போல இருக்கிறது. அந்த அருணனால் சூரியனால் செய்யப்பட்ட தாமரை மலரின் மீது வீற்றிருக்கும் அந்த அன்னை எனது மனத்தாமரையிலும் அமர்ந்திருக்கிறாள். அந்த அன்னையின் இரு ஸ்தனங்களும் கூட குவிந்த இரு தாமரை மலர்களைப் போல காட்சி தருகின்றன. அந்த மாதர்களில் சிறந்த பெண்மணியான என் அன்னையின் கண்களும் கருணை பொழிந்து கொண்டு அழகிய இரு தாமரை மலர்களையே ஒத்து இருக்கின்றன. அவளது முகமும் அரவிந்த மலரினைப் போல அழகிய தாமரை மலரைப் போலவே காட்சியளிக்கின்றது. அவளது அபயம் நல்கும் கரங்களும் தாமரை மலர்கள் போலவே தோன்றுகின்றன. சரணம் என வரும் அடியவர்களுக்கு அபாயம் நல்கிடும் அவளது பாதங்களும் அழகிய இரு தாமரை மலர்கள் போலவே காட்சி அளிக்கின்றன. இப்படி தாமரை மலர்களான திருமேனியாகவே காட்சி அளிக்கும் எனது இந்த அபிராமி அன்னையே அல்லல் வேறு ஒரு தஞ்சம் இந்த உலகினை காணேன் என்று சொல்கிறார் பட்டர். தாமரை மலர் மீது வீற்றிருக்கும் அன்னையை பாட ஆரம்பித்தவர் அன்னையே ஒரு தாமரை மலராக பார்க்க ஆரம்பிச்சிட்டார். அவளது அமுது பொழியும் ஸ்தனங்களும் கருணை பொழியும் கண்களும் வரமளித்து காக்கும் கைகளும் அபயம் நல்கிடும் சரணங்களும் என அவள் பட்டரின் மனக்கண்களுக்கு முழுக்க முழுக்க ஒரு தாமரை குவியலாகவே காட்சி அளிக்கிறாள். என்ன ஒரு அழகா அன்னைய வர்ணிச்சு பாடியிருக்காருங்க. இந்த பாடலை பாடிவாங்க, உங்களுக்கும் மன அமைதி கிடைக்க பெறுவீங்க. அபிராமி அந்தாதி பாடலை உண்மையுடனும் முழு சிரத்தையுடனும் பக்தியுடனும் பாடிவாங்க. அபிராமி அன்னையோட அருளை பெறுங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.